என்னுடைய அடுத்த படத்துல விஜய் ஆண்டனிக்கு ஈக்குவலான ஒரு ரோல், ரெண்டு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் பண்றேன். அதுல ஒன்னு vijay antony, இன்னொன்னு அஜய். ஸோ இந்த ரெண்டு பேர்த்தையுமே நான் என்னுடைய அடுத்த ப படத்துல கொண்டு வர்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. எங்களுடைய இந்த படம் எனக்கு என்னுடைய அடுத்த படம் வந்து ரொம்ப ரொம்ப என்னுடைய close to my heart movie. சில படங்கள் மட்டுமே ரொம்ப க்ளோஸா பண்ணுவோம்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு படம் அந்த படம். அந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஜய் ஆண்டனியும் அவருடைய சிஸ்டர் சன் அஜயும் நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வாழ்த்துக்கள்.
எப்போதுமே முதல் வாய்ப்பு கொடுக்கறத காலம் முழுக்க நம்ம மறக்கவே முடியாது. டிஷ்யூம் பட வாய்ப்பு தந்து இசையில் வெற்றி பெறுவார் என்று அப்போதே அறிந்து வைத்தவர் சசி. அன்று நம்பிக்கையை vijay antony மீது விதைத்தவர். விருட்சமாய் இன்று அவர் வளர்ந்து நிற்கிறார். எங்கள் நெஞ்சாங்கோட்டில் எப்போது நிற்கும் இயக்குனர் சசி அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
லியோ ஜான் பால் வந்து எனக்கு அவருடைய எடிட்டிங் பற்றி நான் முன்னாடியே நோட் பண்ணியிருக்கேன். இவர் கூட எப்பயாவது ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு இது வரைக்கும் ஒர்க் பண்ண முடியல. இந்த படம் வந்து ஒரு டைரக்டராக பார்க்கும்போது மீன் இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து ஒரு தடவை போட்ட பிறகு ரெண்டாவது தடவை பார்க்க முடியுமா, இந்த கட்ஸ் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கட்ஸும் சரி மியூசிக்கும் சரி ரொம்ப கரெக்டாக ரொம்ப ஒரு த்ரில்லர் படத்துக்கான ஒரு ஃபினிஷிங் இருந்துச்சு படத்தில். அந்த ட்ரெய்லரில் அந்த டோட்டல் ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆல் the best Leo. விஜய்க்கு வந்து நான் முன்னே சொல்லிட்டேன். அதே மாதிரி சாங் விஜய் அந்த அந்த ரொமான்டிக் சாங் நல்லா இருந்தது, கேட்சியாக இருந்துச்சு. Thank you, good. Okay, so இந்த டீம் வந்து ஒரு இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதும் அந்த சாங் பார்க்கும்போதும் கண்டிப்பாக இந்த படம் ஒரு ஒரு ஹிட்டு ஒரு ஹிட் அப்படிங்கிற ஒரு லுக் எனக்கு கிடைச்சிது. இந்த நம்பிக்கை வந்து கண்டிப்பாக உண்மையாகும் அப்படிங்கிற வாழ்த்துக்களோட நான் முடிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த மேடையை வந்து நான் இன்னொரு விஷயத்துக்காகவும் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த இந்த மேடையில் நான் இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிடுறேன். I mean two thousand six இல்லை நானும் விஜய் ஆண்டனியும் விஜய் ஆண்டனியும் நான் டிஷுமில் இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த படம் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் டிஷும் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் பிச்சைக்காரன் ரிலீஸ் ஆச்சு. இது எங்கள் காம்பினேஷன் வந்து தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்குலேயும் பெரிய ரீச் ஆச்சு, பெரிய ஹிட் கொடுத்தது எங்களுக்கு. ஸோ இந்த நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ற அடுத்த படம் வந்து என்னுடைய அடுத்த படமாக வரப்போகுது. நானும் விஜய் ஆண்டனியும் மறுபடியும் ஒன்றா சேர்றோம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்கிற அஜய் வந்து நான் டிஷிம்ல அவர் கூட ரெக்கார்டிங்ல இருக்கிறப்ப ஷட்டில் காக் ஆடுவோம். நானும் அஜயோட அப்பாவும் ஷட்டில் காக் ஆடிக்கிட்டு இருக்கும்போது அந்த காக் தூக்கி போடுற பையனை, சின்ன பையன், மூணு வயசுன்னு நினைக்கிறப்ப அப்படி பார்த்த அந்த பையனை இப்ப என்னுடைய படத்துல என்னுடைய அடுத்த படத்துல விஜய் ஆண்டனிக்கு ஈக்குவலான ஒரு ரோல், ரெண்டு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் பண்றேன். அதுல ஒன்னு vijay antony, இன்னொன்னு அஜய். ஸோ இந்த ரெண்டு பேர்த்தையுமே நான் என்னுடைய அடுத்த ப படத்துல கொண்டு வர்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. எங்களுடைய இந்த படம் எனக்கு என்னுடைய அடுத்த படம் வந்து ரொம்ப ரொம்ப என்னுடைய close to my heart movie. சில படங்கள் மட்டும்தான் ரொம்ப க்ளோஸா பண்ணுவோம்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு படம் அந்த படம். அந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஜய் ஆண்டனியும் அவருடைய சிஸ்டர் சன் அஜயும் நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் மாதிரி அந்த படத்துக்கும் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இப்பயே வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you sir. Sasi.